இது பண்ணுறாங்க. இப்போ இது நடைமுறையே கிடையாது. ஒரு ஒரு அறிவிப்பு ஒட்டுனாக்க நான் கிழிக்கிறேன், தூக்கி போடுறேன், உனக்கு எங்கே மயிறு பிடுங்குது சொல்லுங்க பார்ப்போம். நீ என்ன மயிருக்கு வந்த, ஒட்டுனியா போக வேண்டியதானே, உன் வேலை முடிஞ்சு போச்சுல, திருப்பி உனக்கு என்ன வேலை உனக்கு? அப்போ திட்டமிட்டு சொல்கிறான். யார் சொல்கிறான்? இந்த சின்ன இளவரசர், இந்த பெரிய இளவரசர், பெரிய முதலமைச்சர், சின்ன முதலமைச்சர், இவன் திட்டமிட்டு தர்றான். வர இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி ஏறி அடிக்க போகுது திமுக பயம் வந்துருச்சு. இப்போவே பார்த்தானுங்கள, ஈரோட்டில் அவ்வளோ வச்சு கூட செய் செய்னு செஞ்சோம். அந்த செத்து போன பெரியாரை செருப்பாலே அடித்தோம். பெரியார் வருஷம் ஆச்சு, செத்து போன பெரியாரை பெரட்டி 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 அடித்து உடைச்சதுனால அவன் வலி தாங்க முடியல, கத்துறாங்க கத்துறாங்க. இந்த பக்கம் சூபி கத்துறான், அந்த பக்கம் கோவை ராமகிருஷ்ணன் கத்துறான், இந்த பக்கம் ஒரு நாய் கத்துறான், அந்த பக்கம் நாய் கத்துறான். அப்போ சீமானை தட்டி வைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? கூப்பிட்றான் அந்த பொம்பளைய, முடிவு வந்துட்டான். அதனால திரும்ப வந்து பொம்பளை கொண்டு வரான். இப்போ இந்த இது வந்து இப்போ என்ன பண்ணோம்? இது நேற்று போட வழக்கா? அவங்க அப்படியே கற்புக்கரசி கண்ணகியா? இன்னும் அசிங்கம் ஆயில் வருது, இங்கே வருது, எனக்கு சொல்ல எனக்கு மனசு சொல்ல அவளையே கூட்டி வர்றது. இவனுக்கு எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ சீமானை வீட்டை கருத்தியெல்லாம் பேசியா சொல்லுங்க பாப்பா, கருத்தியெல்லாம் பேசு. அண்ணன் வீட்டில் இல்லை, என்ன மாதிரி கூட்டு நீ நீ வீட்டுக்கு போகிற? தனியாக அண்ணி இருக்காங்க, நீ நீ ஏன் வீட்டுக்கு போகிற? தப்பு இல்லையா அது? அப்போ தெரிஞ்சே தெரிஞ்சே செய்கிறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு தெரிஞ்சு செய்கிற இந்த அதிகாரம் உனக்காண்டு கிடையாது. இன்னும் வெறும் ஒன்பது மாதம் தான் இருக்குது. இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறில் செய்சுன்னு செஞ்சு விட்டுருவோம். நீங்கள் உறுதியாக வெளில போக கிடையாது. நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வந்து நீ என்னென்னலாம் செய்கிறியோ திருப்பி செய்வோம். இதில் மாட்டு கருத்தே கிடையாது. இன்றைக்கி அண்ணன் கிளம்பிட்டாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இவ்வளோ பெரிய இடத்துல இங்கே ஆயிரக்கணக்கான தம்பி கூட்டிருக்காங்க, நிற்க இடம் கிடையாது. சொல்லுங்க பாப்பா, ஏன் இந்த காவல்துறை அனுமதிக்கலை? இவங்களுக்காக சொல்கிறாங்க, எங்களுக்கு அவங்க போட்டா சொன்னாங்க, நாங்கள் விட்டுருவோம், அவங்க சொல்லலை, உன் உத்தரவு வரட்டும், உத்தரவு வரட்டும். எவன்டா சொல்லணும் உத்தரவு உனக்கு? நீ திட்டமிட்டு லாக் பண்ணுற, எங்களை திட்டமிட்டு லாக் பண்ணுற. இதுக்கெல்லாம் ஒரு நாள் உறுதியாக நாம் தமிழர் பிள்ளைங்க திருப்பி செய்வோம். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காலம் காத்திருக்கணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் வேற ஒன்றும் கிடையாது. பெங்களூர் பெங்களூர் இல்லை, நம்ம அவங்கள பற்றி பேச வேண்டாம். நிறைய தடவை நம்ம தனியாக கூட ஒரு காணொலி போடுவோம். நம்ம அவங்க ஏதோ அவங்க போக போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு. அவங்களுக்கு காளியம்மாள் வரும்போது எந்த ஊடகமும் அவங்கள பற்றி பேசலை. எப்படி வந்தால் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. இப்போ காளியம்மாள் போக போகிறாங்க போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு சன் டிவின்ற நாய் வந்து அவ வீட்டில் படுத்திருக்கான். சன் டிவி நான் குழுமம் வந்து எங்கே படுத்திருக்காங்கன்னா காளியம்மாள் வீட்டுக்கு கக்கூசில் படுத்திருக்கான். அந்த கம்மாட்டி அங்கேயே படுத்திருக்கான். அதை பெருசாக செய்தி ஆக்குறாங்க. எங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சது என்ன, அந்த அம்மா வந்து விஜய் பக்கம் போவோமா இல்லை திமுக பக்கம் போவோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கிடைச்சதா ஒரு தகவல் கிடைச்சிது. நமக்கு ஒரு தரவு இல்லை, ஆனால் தர ஆதாரம் வேணும்ல, சும்மா அடிச்சுட்டு போக முடியாதுல்ல. ஐயா சேகரப்ப சொல்லுவாங்களே அடிச்சுடும் பாரு, அப்படி கிடையாது. நம்ம நம்ம சத்தியத்தின் பிள்ளைங்க, நம்ம சீமான் தம்பிங்க, உண்மை தான் பேசுவோம். வந்துச்சு. இப்போ அந்த அம்மாவுக்கு என்னன்னு சொன்னாக்க, இனிமேல் நாம் தமிழர் கட்சி நின்று எம்பி ஆகி ஜெயிச்சு பல கோடியை சம்பாரித்து சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறது கிடையாது. அப்போ வரும்போது சிறப்பாக நம்ம வந்து பாதுகாத்து வச்சுக்கணும்னு சொல்ல ஒரு வாய்ப்பு அந்த அம்மா கிடைச்சிருக்கு. ஆகவே அண்ணன் சீமான் பேரை சொல்லி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பு இவ்வளோதான் பதில். ஒரு அண்ணன் செந்தமிழன் சீமான் பேரை சொல்லி அந்த அம்மாள் வாழ்வதற்கு சில கோடிகளை ஒரு வாய்ப்பு அந்த அம்மா கிடைச்சிருக்கு. அதை எங்கள் தங்கச்சி பயன்படுத்திட்டு சிறப்பாக வாழ்ந்துட்டு போட்டு மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
கட்சி கா இப்போ நாம் தமிழ் கட்சி காலி ஆயிடுச்சு. திமுக கட்சிக்கு இங்கேருந்து ஆள் போகிறான், அண்ணா திமுக இங்கே தான் ஆள் போகிறான், எல்லா கட்சியும் இங்கே தான் ஆள் போகிறான். இப்போ விஜய் கட்சிக்கு இங்கே ஆள் போகிறான். அப்போ ஆள் இல்லாமல் கட்சியிருந்து போயிட்டு இருப்பானா? பெரிய கட்சி அப்போ நான் தானே. என்ன அவன் சொல்லுவான் தம்பி, அம்புட்டு வந்து இந்த சில வேசி ஊடகங்கள் இருக்கு. திமுக நான் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரு விஷயம் தான். திமுக என்ன பண்ணுதுன்னா ஒரு இருநூறு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கு தம்பி. பல கோடிகளை பணம் கொடுத்து ஆரம்பிச்சிருக்கு. சீமானை பற்றியே பேசு, அவதூறு பேசு, கேவலமாக பேசு, நாம் தமிழர் கட்சி வீழ்த்ததுக்கு இதான் ஒரு ஆயுதம் எடுத்திருக்கான். இதெல்லாம் எல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று நடந்த சம்பவத்தை யாராவது நியாயம் சொல்லுவாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். முழுசா எப்போதுமே ஊடக திட்டுவோம். நேற்று ஊடகத்தூர் போட்டான். இந்த போகுது அந்த அந்த பச்சை சட்டை போட்டவன் ஒருத்தன், ஒரு மஞ்சள் சொக்காரன் ஒருத்தன் இப்படி உள்ளே போகிறான். அந்த தம்பி அமுல்ராஜ் ஐயா எப்படி அடிக்கிறாங்க, லைவாக போட்டாங்க, ஆதாரம் ஃபுல்லாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறான், அவர் வந்து துப்பை வச்சு மிரட்டினார். எப்போ மிரட்டினார்? அம்பட்டும் பொய் பித்தலாட்டம். திருட்டு திராவிடம் என்றாலே பொய் பித்தலாட்டம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இதுக்கு அண்ணன் சீமான் சரியான முடிவெடுப்பார், அதுக்கான நேரத்தை குறிப்பார். நாங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட ஒன்றும் இல்லை, சிறைச்சல நாங்கள் ரெடிங்க. சும்மாலாம் சொல்லிட்டு போகலங்க. சீமான் தம்பின்னா சும்மா வந்து பேசிட்டு போவோம் அப்படிலாம் கிடையாது. நீ அண்ணன் கைது பண்ணி பாரு. இப்போ என்ன செய்தி போடுறான்? சீமான் கைதா ஒரு கேள்விக்குறி டம். என்னடா ஒரு கேள்விக்குறி? கைது பண்ணல, ஏன் பண்ணிட்டா பண்ணிட்டு போட்டுமே. என்ன மற்ற கட்சிக்காரெல்லாம் பார்த்தோன்னா கத்துவான், ஐயோ அம்மா கொள்றாங்க கொள்றாங்க கொள்றாங்க. நம்ம அப்பல ஜென்டில் மாதிரி போயிட்டு ஜென்டிலாக வெளியே வருவான். என்ன நீ என்ன வேணாலும் பண்ணு, இந்த அதிகாரம் ஒன்பது மாதம், அதுக்கப்புறம் இந்த இந்த தமிழ் இந்த மண்ணில் இந்த திமுகன்ற ஒரு கட்சி இருக்கவே இருக்காது, சத்தியம் சொல்கிறேன். என்ன நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது எவன்லாம் வச்சு செஞ்சானோ அவனை திருப்பி வச்சு செய்வோம். இது உறுதி சத்தியம்.